iVins Tamil உறவுகளுக்கு வணக்கம். ஜொஹான் பீரிஸின் சாதனை. இலங்கையின் மூத்த மலையேறும் வீரரான ஜொஹான் பீரிஸ் அண்டார்டிகாவில் உள்ள 4092 மீட்டர் உயரமுள்ள மவுண்ட் வின்சன் சிகரத்தை அடைந்த முதல் இலங்கையர் என்ற பெருமையை தனதாக்கியுள்ளார். 4892 மீட்டர் உயரம் கொண்ட குறித்த மலையிலேறி அவர் இந்த சாதனையை படைத்துள்ளார். இது தொடர்பிலான செய்திகள் நேற்று உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு ஊடகங்களில் பேசுபொருளாக காணப்பட்டன. உலக அரங்கில் இலங்கையை பிரதிநிதித்துவப்படுத்தும் மற்றும் எதிர்கால தலைமுறையினரின் பெரிய கனவுகளையும் உயர்ந்த இலக்குகளையும் அடைய ஊக்குவிக்கும் செயற்பாடாக மலையேறும் வீரரான ஜொஹான் பீரிஸின் சாதனை கருதப்படுகிறது. உலக அரங்கில் இலங்கையை பிரதிநிதித்துவப்படுத்தும் மற்றும் எதிர்கால தலைமுறையினரின் பெரிய கனவுகளையும் உயர்ந்த இலக்குகளையும் அடைய ஊக்குவிக்கும் செயற்பாடாக மலையேறும் வீரரான ஜொஹான் பீரிஸின் சாதனை கருதப்படுகிறது. 2018ஆம் ஆண்டில் உலகின் மிக உயரமான மலைத்தொடரான எவரெஸ்ட் சிகரத்தை ஏறிய இரண்டாவது இலங்கையர் என்ற பெருமையை பெற்ற ஜொஹான் பீரிஸ் எவரெஸ்ட் சிகரத்தை அடைந்து வரலாற்றில் ஒரு மைல்கல்லை பதித்ததன் பின்னர் ஐரோப்பாவில் உள்ள எல்பிரஸ் மலையையும், ஆப்பிரிக்காவில் உள்ள கிளிமஞ்சாரோ மலையையும், ஆஸ்திரேலியாவில் உள்ள கோஸ்கியுஸ்கோ மலையையும் அடைந்து சாதனை படைத்துள்ளார். இந்த மைல்கல் சாதனையின் மூலம் உலக புகழ்பெற்ற 7 சவாலை நோக்கி அவர் மற்றுமொரு குறிப்பிடத்தக்க படியை எடுத்து வைத்துள்ளார். சிறு வயதிலிருந்தே மலையேறுவதில் ஆர்வமுள்ள அவர் உள்ளூர் மற்றும் சர்வதேச அளவில் குறிப்பிடத்தக்க மலையேறும் அனுபவத்தை பெற்றுள்ளார். ஜொஹானின் இந்த இணையற்ற சாதனை இலங்கை கொடியை ஒவ்வொரு கண்டத்திலும் மிக உயர்ந்த இடத்திற்கு எடுத்துச் செல்லும் என ஆர்வலர்கள் நம்பிக்கை வெளியிட்டுள்ளனர். இந்த பயணம் உலகின் மிக உயர்ந்த சிகரங்களின் உச்சியை அடைவது மட்டுமல்ல, இது இலங்கையின் வலிமையையும் உணர்வையும் வெளிப்படுத்துவதாகும் என்றும் ஜொஹான் பீரிஸ் கூறியுள்ளார். நன்றி. மீண்டும் மற்றொரு பதிவில் உங்களை சந்திக்கிற வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் சமர்கனி.